மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு 3/4 கிலோ போல் மரவள்ளிக்கிழங்கு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை நாலாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தோலை உரிச்சிட்டு தான் நம்ம சிப்ஸு போடுறதுக்கு அதை ரெடி பண்ண போகிறேன். இப்போ அதை கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வீடியோ நானே எடுக்கிறதுனால அதை கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். அப்படியே ஃபுல்லாக காமிக்க முடியல. இப்போ நாலாக கட் பண்ணிட்டேன். இப்போ அதை குறுக்க அந்த தோலை வந்து எப்படி கட் பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன் பாருங்க. அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டேன். தோலை வந்து இப்படி லைட்டாக கட் பண்ணிவிட்டு உரித்தோம்னா அழகாக உரிச்சி வந்துடும். இப்போ நான் அதையும் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்றேன். ஒரு டவல் வச்சு தொடச்சிட்டு அப்புறமா எடுத்து செத்த உலர்ந்தோடனே நம்ம சீவினோம்னா நல்லா இதாக இருக்கும். இப்போ வந்து நான் அடுத்தது இதை சீவ போகிறேன். சிப்ஸ் கட்டையில் வச்சு சீவிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் சீவிட்டு நான் காமிக்கிறேன். நான் ஒரு கையால் வீடியோ எடுத்துக்கிட்டே பண்ணுறதுனால என்னால் காமிக்க முடியல. இப்போ நான் எல்லாத்தையும் சீவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கும். மெல்லிசாக, ரொம்ப மெல்லிசாக சீவாமல் ஓரளவு கனமாக சீவணும். ரெண்டு இருக்கும் அந்த சிப்ஸு கட்டையில், மெல்லிசாக ஒன்று இருக்கும், கனமாக ஒன்று இருக்கும். அந்த கனமாக உள்ளதில் தான் நம்ம சீவணும், கொஞ்சம் மொத்தமாக சீவணும். இப்போ எல்லாத்தையும் சீவிட்டு அடுக்கி வச்சு நான் அப்படியே சிப்ஸு குச்சி குச்சாக அப்படியே கட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் அழகாக ஒரே மாதிரி கட் பண்ணியாச்சு பாருங்கள். ஒரே மாதிரி கட் பண்ணிவிட்டேன். இப்போ அடுத்தது ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் எண்ணெயை வச்சுக்கணும். எண்ணெயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். லோவாகவும் வைக்கக்கூடாது. லோவாக வச்சா எண்ணெய் குடிச்சிரும். ஹையாக வச்சோம்னா கரிஞ்சிருமே ஒழிய வேகாது, உள்ளே சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதை பரட்டி பரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ அதை மாதிரியே நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் எடுக்கணும். இப்போ அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே கையால் இது பண்ணி விட்டோம்னாலே அப்படியே பிரிஞ்சுக்கும், ஒட்டாது. பரட்டி பரட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எங்கே பார்த்தாலும் ஈவனாக வெந்துடும். இப்போ நான் அதே மாதிரியே செஞ்சுட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஆனால் ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ பாருங்கள் எல்லாமே வெந்துடுச்சு. இப்போ நான் அந்த கிழங்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா இன்னும் கலர் கூட மாறாமல் இருக்கும், லைட் கலராக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் செவந்துடுச்சு. ஒரு 2 நாளாகிட்டு நான் அந்த கிழங்கு வாங்கி. இப்போ நான் எல்லாமே எடுத்துகிட்டு காமிக்கிறேன். அடுத்து இது பொரிக்க போகிறேன், அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதை வடிகட்டி எடுத்துகிட்டு இப்போ அடுத்த பேட்ச் போடுறேன் பாருங்கள். தீ மட்டும் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பரட்டி பரட்டி விட்டு எடுக்க வேண்டியதுதான். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படி இது பண்ணி விட்டோம்னாக்கா தனித்தனியாகவே வந்துடும், ஒட்டாது. எண்ணெய் ஹீட்டாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து போட்டோன்னே ஒட்டாமல் இதாக இருக்கும். இல்லைன்னா எண்ணெய் குடிக்கும், இல்லைன்னா கரிஞ்சு போய்டும். தூக்கி வச்சோம்னா கரிஞ்சு போய்டும். ரொம்ப லோவாக வச்சா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் அடுத்ததையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்துட்டேன்.
இது வந்து எல்லாமே வறுத்தாச்சு. எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ அடுத்த பேட்ச் நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக சீவிருக்கேன். அதையும் இப்போ போட்டு காமிக்கிறேன் பாருங்க. கூடுமான வரைக்கும் கொஞ்சம் கனமாக தான் சீவணும். இப்போ எல்லாத்தையும் நான் பிரட்டி பிரட்டி விட்டு எடுக்கிறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி எடுத்து எல்லாத்தையும் நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். லைட்டாக பரட்டி பரட்டி விட்டோம்னா செவக்காது. இப்போ நான் எனக்கு கிழங்கு 2 நாள் ஆனதுனால எனக்கு செவந்துருச்சு. இல்லைன்னா நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வரும். என்கிட்ட இதாக இருந்தது, அதனால் இதில் செஞ்சு பார்ப்போமேன்னு உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாருங்கள், ஓரளவு அந்த சொரசொரப்பெல்லாம் அடங்கணும், அந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கினோன்னா அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். இப்போ எல்லாமே அடங்கிடுச்சு. இப்போ எடுக்க போகிறேன். இப்போ பரட்டிட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு எடுத்துடுறேன்.
இப்போ நான் அதேமாரியே அந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஆனால் மீடியம் ஃப்ளேம்லேயே இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு கரிஞ்சு போகாமல் இருக்கும். சிப்ஸ் நல்லா வெந்துடுச்சு, இந்த சொரசொரப்பெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நான் எடுத்துடுறேன். எண்ணெயே ரொம்ப குடிக்காது, நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ அதிலே நான் வந்து கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். கருவேப்பிலையும் போட்டு பொரித்து எடுத்துகிட்டு, கருவேப்பிலை போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அதை சாப்பிடும்போது. இப்போ நான் ரெண்டு இந்த குச்சி குச்சியாக போட்ட சிப்ஸ்லேயும் போட்டிருக்கேன். இப்போ உப்பு தூவுறேன். ரெண்டுத்துக்குமே உப்பு தூவிட்டு அடுத்ததை நான் வந்து பெருங்காயம் தூவுறேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். ரெண்டுத்துக்குமே பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். அடுத்ததாக வந்து நான் தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து மிளகுத்தூள் போடுறேன். இதுக்கு வந்து மிளகுத்தூள் போடுறேன். காரம் வந்து நம்ம நம்ம விருப்பத்தை பொறுத்தது. போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ண வேண்டியது. மிக்ஸ் பண்ணிட்டா மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ் சூப்பராக இருக்கும். நல்லா தயிர் சாதத்தோட, சாம்பார் சாதத்தோட, புளிக்குழம்பு எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். குருமா கூட எதில் வேணாலும் சாப்பிட்லாம். சும்மா ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட சாப்பிடலாம். இது குழந்தைங்களும் சாப்பிடலாம். ஸ்கூல் விட்டு வந்தோன்னே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக சூப்பராக இருக்கும். எப்பயுமே சும்மா அவிச்சு சாப்பிட்றத விட இதை மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. சிப்ஸ் இந்த மாதிரி கடையில் வாங்காமல் வீட்டிலே செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானதும் கூட. இப்போ அதை எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து எப்படி கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். உடச்சோம்னா நல்லா சூப்பராக வெந்திருக்கு, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ அடுத்தது நான் வந்து இந்த சிப்ஸ் ரவுண்ட் ரவுண்டாக போட்ட சிப்ஸை வந்து அதையும் நான் அப்படியே பேப்பர்லேயே வச்சு அப்படியே குலுக்கிக்கிறேன். அப்படியே குலுக்கிட்டு இப்போ அதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வந்திருக்கு சிப்ஸு, சூப்பராக இருக்குது. ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப தயிர் சாதத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.